இது டே டு டே லைஃப்ல இருக்கிறவங்களுக்கு, உதாரணத்துக்கு நீங்களே சொன்னீங்க, முதல்ல நல்ல தொழில் செய்யணும், சம்பாதிக்கணும், சாப்பிடணும், அவனுக்கு தான் இந்த ஞானத்தை பற்றிய நம்ம அறிவை கொடுக்க முடியும்.
நான் அப்படி சொல்லேன்,
இப்போ
அது செய்யணும் தானே.
ம்.
ஆனால் முதல்ல அது செய்யணும், அதுக்கப்புறம் yoga செய்யணும்னு நான் சொல்லலை. நீங்கள் சும்மா ஒரு உணவு சம்பாதிக்கிறதுக்கு பூரா வாழ்க்கையே வேஸ்ட்டாக பண்ணுறாங்களே. பிழைப்புக்கு நான் சொல்கிறதுன்னா, புளி பூச்சி புழு பூச்சி கூட பிழைப்பு பார்த்துக்குது. இவ்வளோ பெரிய மூளை வச்சு பிழைப்புன்றது அவ்வளோ பெரிய பிரச்சனையா? பிழைப்புன்றது அவ்வளோ பிரச்சனை இல்லை. எதுக்கு இது இவ்வளோ பிரச்சனைனா, நீங்கள் இன்னொருத்தர் மாதிரி வாழணும்னு பார்க்குறீங்க. வாழணும்னா பிழைப்பு ஒன்றும் பெரிய பிரச்சனை இல்லை மனிதனுக்கு. எப்படி தேவையோ, எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு நடத்திக்க முடியும். இன்னொருத்தர் மாதிரி இருக்கணுன்ற பைத்தியம் பிடிச்சிருக்கிறதுனால பிழைப்பே ஒரு மாத்தான சாதனை ஆயிடுச்சு. இப்போ உணவு சம்பாதிக்கிற வாழ்க்கை முழுக்கமாக நடக்குது. என்ன பண்ணுவாங்க? உணவு சம்பாதிக்கிறாங்க, இனப்பெருக்கிறாங்க, சாகுறாங்க. வேற ஒன்றும் பண்ணல நிறைய மனிதன். இதே ஒரு பெரிய பிரச்சனை. அதில் நரக்க யாத்தனை பண்ணிக்கிறாங்க. வேற என்ன சாதனை பண்ணிட்டாங்க? எந்த சாதனை இல்லை. நான் சொல்கிறது, ஒரு மண்புழு கூட உணவு சம்பாதிக்குதா இல்லையா? அதுக்கு எவ்வளோ இருக்குது மூளைன்னு கேட்குறேன். உங்களுக்கு அதுக்கு ஒப்பிட்டு பார்த்தா ஒரு கம்பேரிசன், அது கம்பேரிசனே இல்லை. இவ்வளோ பெரிய மூளை வச்சு நீங்கள் பிழைப்புக்கு ஒன்றும் போராட தேவையில்லை. இதில் இருக்கிற நூறில் ஒரு சதவீதம் உபயோகப்படுத்தாலே பிழைப்பு நடந்துடும். மித்த புத்தி என்னத்துக்கு உங்களுக்குன்னா, இந்த மனிதன் என்ற தன்மை மித்த உயிரெல்லாமே அதுக்கு எல்லாமே இயற்கை என்ன பண்ணிக்கிறோம், ரெண்டு லைன் போட்டிருக்குது. அந்த ரெண்டு லைனுக்குள்ளே தான் அது நடக்க முடியும் அதோடைய வாழ்க்கை. இந்த மனிதனுக்கு என்ன ஆயிடுச்சுன்னா, ஒரு கீழ் லைன் இருக்குது, மேல் லைன் இல்லை. எவ்வளோ வேணாலும் போய்க்க முடியும், எல்லை இல்லாமல் வளர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த வாய்ப்பு உபயோகப்படுத்தலைன்னா எதுக்கு மனிதனாக வரணும்? புழு புழுவாக வந்திருந்தா டென்ஷன் இல்லாமல் வாழிருக்கலாம் நீங்கள்.